வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. விடுதலை vijaysethupathi vetrimaaran உடைய சூரி இவங்களுடைய காம்போல வந்து கடந்த ஆண்டு வெளியான படம், கடந்த மார்ச்ல வெளியான படம் விடுதலை. இந்த படம் வந்து வெளியாவதற்கு முன்னாடி பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. vetrimaaran வந்து ஏதோ பெருசா பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அதே மாதிரி படம் வெளியான உடனே அந்த படம் எதை நோக்கி நகருது, எந்த கதையை சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து இது கற்பனை கதை, இது யாரும் யாருடைய உண்மை சம்பவமும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி பெருசா டிஸ்கிளைமர் போட்டா கூட இந்த கதை முழுக்க முழுக்க வீரப்பனுடைய அந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில நடந்த வாச்சாத்தி தொடர்பான ஒரு மிக கொடூரமான சம்பவத்தை தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிற ஒரு கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாம் அந்த படத்தை பார்த்தீங்க. சூரிக்கு ஒரு பெரிய டைமென்ஷனை வந்து இந்த படம் கொடுத்துச்சு. அவரை வந்து காமெடியன் surya இருந்தவரை அப்படியே வந்து ஒரு ஹீரோ லெவலுக்கு கொண்டு போய் சேர்த்த படம் வந்து இந்த படம். அவ்வளவு பிரமாதமா சூர்யா அதுல வந்து நடிச்சிருப்பாரு. முதல் அந்த பாகமான விடுதலை பார்ட் 1ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஜய் சேதுபதியுடைய கதாபாத்திரம் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. பார்ட் 2ல தான் அவருக்கு வந்து மஞ்சு வாரியார் ஜோடியா நிற்கிறாங்க. அந்த காட்சிகள் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் தெரியல. ஏன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த படம் ரிலீஸ் ஆகும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா படம் வந்து முடியவே இல்லை. ஏற்கனவே படம் நிறைய நேரம் ஷூட் பண்ணியிருந்தாங்க. பேட்ச் ஒர்க்கா ஆரம்பிச்ச படம் புது படம் மாதிரியே போய் ஷூட்டிங் போச்சு. பயங்கர செலவு, பொருட்செலவுனா அவ்வளவு செலவு சொல்ல முடியாத அளவுக்கு செலவு போயிட்டே இருந்துச்சு. கையை மீறி போயிட்டே இருக்கும்போது இதுக்கு மேலேயும் தாங்காது, எப்படியாவது படத்தை முடிச்சு கொடுங்கன்னு தயாரிப்பாளர் vetrimaaran ஐ நெருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரும் வந்து பயங்கரமா சரி ஏதாவது முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்னு வந்து தள்ளி வந்துகிட்டே இருந்தாங்க. இப்ப கடைசியாக 25 நாள் இருந்தா படத்தை முடிச்சிருவோம், லாஸ்ட் ஃபைனல் ஷெட்யூல் அதான் அப்படின்ற மாதிரி சென்னை அடுத்த வண்டலூர் தாண்டி ஒரு இடத்துல அதற்கான ஷூட்டிங்கை நடத்திட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அந்த 25 நாள்ல அது வந்து ஒரு பக்கம் வந்து 25 நாளை தாண்டி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இன்னொரு 10 நாள்ல படம் முடிஞ்சிட போகுதுன்னு சொல்றாங்க. படம் முடிஞ்சா உடனடியாக இவங்க வந்து ரிலீஸ் தேதி ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஏன் ரிலீஸ் தேதி அறிவிச்சாங்கன்றதான் சுவாரஸ்யமே. ஏன்னா படத்தை வந்து இவர் எடுக்க ஆரம்பிச்ச உடனே இரண்டாம் பாகத்தை அந்த பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லி படத்தை எடுக்க ஆரம்பிச்ச உடனே அவருக்கு வந்து புது புது ஐடியாஸ் உருவாயிட்டே இருந்திருக்கு. அப்ப இன்னும் பயங்கரமா நிறைய விஷயங்களை உள்ள இன்புட் போட்டோம்னா இந்த படம் வேற மாதிரி போகும், பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்த உடனே இந்த ஒரு சில சொல்லுவாங்கல்ல யோசிக்கும் போது, அதாவது நான் கழிவறையில் கன நேரத்துல யோசிக்கும் போது இந்த யோசனை உருவாச்சுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உதாரணத்துக்கு மிகப்பெரிய அறிவாளிகளே வந்து யோசிக்கிற இடம் அதுவாக தான் இருக்கும்லாம் பேசுவாங்க. நகைச்சுவையாக இருக்கும், சில நேரங்கள்ல அது வந்து பயங்கரமான விஷயங்களெல்லாம் மாறும்ல. அந்த மாதிரி vetrimaaran உக்கு உதித்த அந்த யோசனை பார்ட் 3 யோசனையை அவர் உடனடியாக மறைச்சி வச்சுக்காம மனசுலயே வச்சுக்காம உடனே போய் தயாரிப்பாளரோட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. சார், நான் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன் சார், இதை நம்ம அப்படி நம்ம என்லார்ஜ் பண்ணோம்னு வச்சீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய இன்னொரு பக்கம் ஓப்பனிங் கிடைக்கும். எப்படி விடுதலைக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சோ அதே மாதிரி பார்ட் 2க்கும் இருக்கும், பார்ட் 3 வரைக்கும் நம்ம போகலாம். அது பார்ட் 3க்கு இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு கூடுதலா வந்து ஒரு 40 நாள் நம்ம ஷூட் பண்ணோம்னா வேற லெவல்ல போயிடலாம் நம்ம அப்படின்னு சொன்ன உடனே தயாரிப்பாளர் ஷாக் ஆகி போயிட்டார். ஏற்கனவே சொன்ன தேதிகளை தாண்டி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, சொன்ன பட்ஜெட்டை மீறி கை மீறி ஓடிட்டு இருக்கு செலவு. என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா நெருக்கடி. ஏன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய லெவல்ல தான் இருக்காரு. மிகப்பெரிய பொருட்செலவுல தான் இந்த படத்தை பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவு தாங்குகிற சக்தி இருக்கு. வேறு வேறு பிசினஸ்ல அவருக்கு வருமானங்கள் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ஆத்துல போட்டாலும் அளந்து போடும் தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னதான் பண்ணாலும் ஒரு படத்துக்கான பட்ஜெட்னா இவ்வளவுதானே இருக்கும், இந்த அளவை தாண்ட முடியாதுல்ல. விஜய் சேதுபதிக்கு ஒரு லெவல் இருக்கு மார்க்கெட்டு, சூரிக்கு ஒரு மார்க்கெட் இப்பதான் வந்து உயர்ந்திருக்கு. இதை தாண்டி vetrimaaran உக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. இவர்களுக்கெல்லாம் இந்த அளவுகோலை தாண்டிட்டா நீங்க என்ன லாபம் வந்தாலும் செலவு அதை விட 2 மடங்கா இருந்தா லாபம் வெற்றி பெற்றது சொல்லி பிரயோஜனம் இல்லைல்ல. அதனால அது ஒத்துக்கவே இல்லை அவரு. மூன்றாம் பாகம்லாம் நம்மளால சமாளிக்க முடியாதுங்க, தயவு செய்து நான் சொல்றேன், எனக்கு வந்து நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறீங்களோ முடிச்சு கொடுங்க, வேற வழியே கிடையாதுன்னு சொல்லி அவர் கொஞ்சம் கோவப்பட்ட நேரத்துல, அவர் கொஞ்சம் வந்து அப்செட் ஆன நேரத்துல இயக்குனர் vetrimaaran அவருக்கு பஞ்சாயத்து நடந்திருக்கு. பஞ்சாயத்து பண்ற ஆட்களாக சினிமாவுடைய பிரபலமா இருக்கிற சில பேரும் சினிமாவில தயாரிப்பாளராக இன்னைக்கு வந்து முன்னணி நிறுவனமா இருக்கிற ஒரு நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான நபர் தான் இதை பேச்சுவார்த்தையில கலந்துக்கிட்டு பேசி பேச்சுவார்த்தை பண்ணி, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நீங்க வந்து இப்ப இருக்கிறத உடனே டக்குன்னு பார்ட் 2 நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம், அப்புறம் மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப அந்த மைண்டுக்கெல்லாம் போகாதீங்க, பார்ட் 2 முடிக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லி விரட்டி இருக்காரு. அந்த அடிப்படையில நம்ம ரிலீஸ் டேட்டை போட்டாதான் இவரை வந்து நம்ம வந்து கடிவாளம் போட முடியும்னு சொல்லி vetrimaaran உக்காக போடப்பட்ட கடிவாளம் தான் அந்த ரிலீஸ் டேட். இப்ப vetrimaaran, இயக்குனர் சங்கர், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், டைரக்டர் பாலா, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா இவங்கெல்லாம் மிக கை தேர்ந்த இயக்குனர்கள். மேரி ரொம்ப நல்லா அவங்க எடுக்கணும்னு நினைச்சதை ஒரு காட்சியை கூட ஒரு நாள் முழுக்க எடுப்பாங்க, இல்ல 2 நாள் முழுக்க எடுப்பாங்க. பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் விட மாட்டாங்க அந்த நடிகர்களை, இல்ல நடிகை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட வேலை வாங்குவாங்க. அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கணும்ல. இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டா தானே அந்த இடத்த போய் நான் அடைய முடியும். இலக்கே தெரியாம பயணம் பண்ணோம்னா மாட்டிப்போம்ல. அப்படி இவங்க வந்து போடுற பட்ஜெட் ஒன்னா இருக்கும், இவங்க இந்த மாதிரி நான் பர்ஃபெக்ஷன் வேணும், பர்ஃபெக்டா நான் படம் எடுக்கணும்னு சொல்லி விரட்டி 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 வேலை வாங்கும்போது போட்ட பட்ஜெட்டுக்கு டபுள் மடங்குல எகிரி போயிடும். அப்ப லாபம் வந்தாலும் படம் ஓஹோன்னு வெற்றி பெற்றாலும் தயாரிப்பாளர் தலையில துண்டு போட்டுக்கிற நிலைமை தான் வரும். ஸோ அதனால பயந்துகிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரிலீஸ் டேட்டை முன்னாடியே எப்படியாவது ப்ரெஷர் பண்ணி அறிவிச்சிருவாங்க. அப்ப ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டா வேற வழியே இல்லைன்ற நிலைமைக்கு இயக்குநர்கள் தள்ளப்படுவாங்க. அப்ப அதை தள்ளி தள்ளி கொண்டாந்து ரிலீஸ் டேட்ல ஏத்துன்னு வந்து வேற வழி இல்லாம படத்தை கொடுத்துருவாங்க. இப்படித்தான் விடுதலை பார்ட் 2க்கு ரிலீஸ் டேட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது திட்டமிட்டபடி அந்த 2ஆம் தேதி படத்தை கொண்டு வரணும்னு தயாரிப்பு தரப்பு பிசினஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. பிசினஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடங்களை வந்து அவங்க வந்து வித்துட்டாங்க அப்படின்னே சொல்றாங்க. இப்போதைக்கு தயாரிப்பு தரப்புல லாபம் தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது, அவங்க நஷ்டத்துல எல்லாம் இல்லை. ஆனாலும் இதை தாண்டி ஒரு பார்ட் 2 முடிச்சுட்டு பார்ட் 3க்குள்ள அவர் வந்து நான் என்ட்ரி ஆகியே தீர்வேன் அப்படின்னு சொன்னா அப்பதான் சிக்கல் உருவாகும். ஆனா என்னன்னா இந்த சைக்கிள் கேப்ல இது என்ன பண்ணிட்டாருன்னா, வாடிவாசல்னு ஒரு படம் நிக்குது இல்ல வெற்றிமாறனுக்காக. சோ அவர் என்ன சொன்னார், பார்ட் 3 நம்ம பொறுமையா கூட நான் பண்றேன், vaadivasal முடிச்சுட்டு கூட வரேன் நானு, வாடிவாசலுக்கு சில விஷயங்கள் இருக்கு, அதுக்காக நம்ம வந்து அந்த விஷயத்துக்குள்ள நம்ம முடிச்சுட்டு வந்துடுறேன் நானுன்னு சொல்லி அவரும் வந்து சரி இவங்க பேச்சுவார்த்தையை ஓரளவுக்கு ஏத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனால தயாரிப்பாளர், வாடிவாசலுடைய தயாரிப்பாளர் நம்ம தானு அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, சமீபத்துல சில தினங்களுக்கு முன்னாடி vetrimaaran பிறந்த நாள் வந்துச்சு. அப்ப அவரை வாழ்த்தி ஒரு பெரிய ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். நீங்க இப்ப கூட போனாலும் இணையத்துல இருக்கு, வாடிவாசலுக்கு வழி திறக்கிற மாதிரி அந்த போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ vaadivasal டிராப் ஆயிடுச்சுன்னு சொன்னவர்களுக்கெல்லாம் பெரிய ஷாக் கொடுத்துருக்காரு. வாடிவாசல்ல வரவே வராது, இனிமே அவ்வளவுதான், சூர்யாவுக்கும் வெற்றிமாறனுக்கும் கசப்பாயிருச்சு, இனி இந்த படம் வந்து டேக் ஆஃபே ஆகாது, மீண்டும் அது வந்து பெட்டிக்குள்ள போயிடுச்சு, கிடப்புல போயிடுச்சுன்னு சொன்னவர்களுக்கெல்லாம் வாடிவாசலுக்கு வழி திறந்த மாதிரி தயாரிப்பாளர் தானு போட்ட அந்த vetrimaaran பிறந்த நாள்ல போட்ட ட்வீட் வந்து பெரும் பரபரப்பையும் இண்டஸ்ட்ரி முழுக்க அடுத்த கட்ட எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்னு vaadivasal சம்பந்தமான ஒரு தகவல் என்னன்னா, வாடிவாசல்ல டெக்னிக்கலா தத்ரூபமாக ஒரு காளை வந்து எலக்ட்ரிக்கலா அது மாதிரி வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க அது வெளிநாட்டுல. அதை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக பல மாதங்களாக அதுக்கு பெரிய தொகை செலவிட்டுக்கிட்டு இருக்காரு தயாரிப்பாளர் தானு. ஸோ அதை எப்படியாவது சீக்கிரமா படத்தை முடிச்சிட்டாங்கன்னா அது நிஜமான ஒரு காளை டைப்லயே இருக்கு போல இருக்கு. ஏன்னா இங்க வந்து நமக்கு இந்த மிருக வதை பஞ்சாயத்தெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால வந்து பெரும்பாலும் சிஜில பண்ணுவாங்க. இது தத்ரூபமாவே ஒரு காளையை உருவாக்கி வச்சிருக்காங்களாம், அதுதான் படத்துல வந்து நடிக்க போதான். ஸோ இந்த பூஜையில பயன்படுத்தினது, அதை ட்ரெய்லர் ஷூட்டுக்காக பயன்படுத்தின காளையெல்லாம் அதை சும்மா பண்ணுது. இது அதை வந்து வெளிநாட்டுல அதற்காக அந்த காளையை உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எப்படியாவது படத்தை முடிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு தானு அவர்கள். அந்த அடிப்படையில vaadivasal மீண்டும் விரைவில் டேக் ஆஃப் ஆகும். ஏன்னா இங்க வந்து அரசியல் மாதிரி நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. யாரும் யாரிடம் வேணாலும் எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் இணைந்து கொள்ளலாம். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சா சரிதான். ஏன்னா vetrimaaran surya அந்த கூட்டணிக்குள்ள அமீர் இருக்காரா இல்லையான்றது தான். ஏன்னா அது ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு காம்போவா இருந்துச்சு. இப்ப vaadivasal வந்து மீண்டும் வந்து காத்தடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வழி திறந்துட்டார் வாடிவாசலுக்கு. எப்போ வேணாலும் அதற்கான அறிவிப்புகளும் அதோட டேக் ஆஃபும் நடக்கலாம். ஸோ viduthalai part 2க்கு நம்ம காத்திருக்கிற மாதிரி வாடிவாசலுக்கு தயாரிப்பாளர் மட்டும் இல்ல, surya ஃபேன்ஸும் ரொம்பவே காத்திருக்காங்க. ஏன்னா அவர் வந்து இப்ப கங்குவான்னு வேற ஒரு டைமென்ஷன்ல நடிச்சு முடிச்சவரை அப்படியே மாத்துற மாதிரியான படம் vaadivasal. அது ஒரு மாதிரி ஃபேண்டசி பிலிமு, ஒரு பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னா உங்க ஊர் எங்க ஊர் பிரம்மாண்டம், உலக பிரம்மாண்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உலக பிரம்மாண்டமான படம் கங்குவா.